விஜய் அவர்களின் பிளான் படி அவர் என்ன பண்ண போறாருன்னா, நீங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே திமுக அழிக்க முடியாது, திமுக எழுபத்தஞ்சு வருஷம் கட்சிங்க, அதை வந்து விஜய் அழிக்க பார்க்கிறார் அப்படிலாம். விஜய் அழிக்க நினைப்பது திமுகவை அல்ல, அதிமுகவை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல திமுக மிகப்பெரிய ஒரு கூட்டணி பலத்தோட நிக்குது. விஜய் அவருடைய புதிய கட்சியான தவெக ஒரு புதிய கட்சி, அதுக்கு இன்னும் கூட்டணிகள்லாம் செட் ஆகல, அங்கே தனியாக நிற்குது. ஆனால் மிகப்பெரிய செல்வாக்கு என்கிட்ட நிற்க பொலிட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜாக ஓட்டு விஜய்க்கு இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. எங்க ஆப்போசிட்ல இருக்கிற அதிமுக பலம் எழுந்திருக்கு. இப்போ நடந்த எலெக்ஷன் நடந்தாலும் திமுக தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற பரவலாக பேசப்பட்டு அப்படிப்பட்ட நரேட்டிவ் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குன்னு வைங்களேன். அரசியல் களம் அப்படிதான் இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல திமுக தான் ஜெயிக்கும். அப்படி திமுக ஜெயிச்சா ஏன்டா திமுகங்கிறது ஒரு பதிமூணு வருஷம் இடையில வந்து ஆட்சியிலே இல்லாம இருந்துச்சு, செத்து போன கட்சியாக கிடந்துச்சு. ஆனால் அது கடைசி மறுபடியும் உயிர் பூட்டி கொண்டு வந்தாங்க. திமுகங்கிறது எத்தனை வருஷம் ஆட்சியில் இல்லாமல் இருந்தாலும் சரி அது டக்குன்னு வந்துடும். ஆனால் அதிமுகங்கிறது கடந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில் இல்லை. இன்னைக்கு என்ன ஆட்சி அதிமுக? எல்லா தலைவரும் போயிட்டாங்க. இன்னைக்கு செங்கோட்டையனை தூக்கியாச்சு, மைத்ரேயன் இல்லை, மிகப்பெரிய அமைச்சர்கள், கட்சி நிர்வாகின்னு எல்லாருமே பிரிஞ்சு கலகலத்து போச்சு இந்த அஞ்சு வருஷத்துல. அப்போ அதிமுக அஞ்சு வருஷம் ஆட்சினாலே காலி. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல திமுக ஜெயிச்சு வந்துட்டுனா இப்ப இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி இருக்குல்ல, இதை விட டபுள் மடங்கு கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது நெருங்கும் போது கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். எப்படா அந்த திமுக விட்டு ஒழிப்போம், இப்பயே பாதி இருக்கு, ஆனா அந்த களம் அப்படி அமையலை. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது முப்பதுல மிக கடுமையா இருக்கும். அப்போ அதிமுக கட்சி பத்து வருஷம் ஆட்சியில் இல்லாம இன்னும் கலகலத்து போயிடும். அப்ப ஏற்கனவே இந்த மதுரை மாநாட்டில் விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார் தெரியுமா, அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும் யாரே தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு. அப்பையிலேருந்தே அதிமுக தொண்டர்களை குறி வச்சுதான் விஜய் நகர்ந்துட்டு இருக்கிறார்.